அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒருவனுக்கு சிறந்த துணை எது? ஒருவனுக்கு சிறந்த துணை எது? பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேறினும் அஃதே துணை. ஒழுக்கத்தை வருந்தி போற்றி காக்க வேண்டும். பலவற்றையும் ஆராய்ந்து போற்றி தெளிந்தாலும் அந்த ஒழுக்கமே அவன் வாழ்க்கையில் சிறந்த துணையாக அமைகிறது. ஒழுக்கம் உடையவர்கள் எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாமல் தன்னுடைய வாழ்க்கையில் துணிந்து செயல்படுவார்கள். தன்னுடைய பணிகளை முழுமையாக செய்வார்கள் என்பது ஆன்றோர்கள் கருத்து. இதையே திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.